Hello friends, welcome to Srilankan Foods. இன்றைக்கி நம்ம குக்கிங் சேனல் என்ன வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னா, இந்த முட்டைக்கோஸ் பொரியல் எப்படி சீக்கிரமாகவே செஞ்சு முடிக்கிறது அப்படின்றதாங்க பார்க்க போகிறோம். ஸோ ரொம்ப சீக்கிரமாக நம்ம வந்து ஒரு பொரியல் செய்யணும் அப்படின்னா இந்த முட்டைக்கோஸ் பொரியலவே நம்ம வந்து செஞ்சிடலாம். இந்த வீடியோ பார்க்கறதுக்கு முன்னாடி நீங்கள் இப்போ தான் என்னோடய சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறதா இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இப்போ இந்த வீடியோக்குள்ளே போகலாம் வாங்க. இப்போ ஒரு கடாயை நம்ம அடுப்பில் வச்சிட்டோம். ஸோ இது வந்து நல்லா சூடாகட்டும். சூடானதுக்கப்புறம் நம்ம கொஞ்சமாக ஆயில் சேர்த்துக்குவோம். எண்ணெய் வந்து நல்லா சூடாகிக்கிட்டு இருக்குது. இதில் கொஞ்சமாக கடுகு சேர்த்துக்குவோம். அதுக்கப்புறம் சோம்பு கொஞ்சம், சீரகம் கொஞ்சம் சேர்த்துக்குவோம். நெக்ஸ்ட்டு கொஞ்சமாக கடலைப்பருப்பு சேர்த்துக்குவோம். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்க அப்படின்னா நான் வந்து ஒரு பச்சை மிளகாயை இந்த மாதிரி நாலு பீஸ் பண்ணி வச்சுருக்கேன். அதுக்கப்புறம் சின்ன வெங்காயம், கொஞ்சமாக கருவேப்பிலை எடுத்திருக்கேன். ஸோ இதையும் நம்ம சேர்த்துருவோம். நல்லா பொன்னிறமாக வர்ற வரைக்கும் வதக்கி விட்டுக்கலாம். வெங்காயம் நல்லா பொன்னிறமாக வதங்கிருச்சு. இந்த டைமில் நம்ம நறுக்கி வச்சுருக்க முட்டைக்கோஸ் எல்லாத்தையுமே சேர்த்துருவோம். இது எல்லாத்தையுமே நல்லா மிக்ஸ் பண்ணி விட்ருவோம். இந்த எண்ணெயில் வந்து படுற மாதிரி முட்டைக்கோஸ் வந்து நல்லா வதங்கணும். அதனால் இந்த மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணிடுவோம். இதை ஒரு மூடி போட்டு மூடி வச்சுருவோம். ஒரு டூ மினிட்ஸுக்கு வந்து இந்த முட்டைக்கோஸ் நல்லா வேகட்டும். மினிட்ஸ் கழித்து இதை ஓப்பன் பண்ணிடுவோம். இதுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்குவோம். ஸோ இப்போ இது எல்லாத்தையுமே நல்லா மிக்ஸ் பண்ணிடுவோம். நீங்கள் மஞ்சத்தூள் வேணும் அப்படின்னா நீங்கள் வந்து சேர்த்துக்கலாம், இல்லாட்டி கூட தேவையில்ல. இப்போ இந்த முட்டைக்கோஸ்லேருந்து வர்ற நீர் எல்லாமே வற்றணும். ஸோ அந்தளவுக்கு நம்ம வந்து வேக வச்சு எடுத்துடணும். மிக்ஸ் பண்ணதுக்கப்புறம் மூடியை போட்டு மூடி வச்சுருவோம் நம்ம. இப்போ இது கூட நான் துருவுன தேங்காய் வந்து சேர்க்க போகிறேன். ஸோ தேங்காவை சேர்த்ததுக்கப்புறம் நம்ம வந்து எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணி விட்ருவோம். நல்லா எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணிடுவோம். இந்த முட்டைக்கோஸில் உள்ள நீர் எல்லாமே நல்லா வத்திருச்சு.
அவ்வளோதாங்க, முட்டைக்கோஸ் பொரியல் வந்து நமக்கு ரெடி ஆயிடுச்சு. இப்போ இந்த டைமில் நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிட்டு இதை வந்து வேறு பாத்திரத்தில் வந்து மாற்றி எடுத்துருவோம். இப்போ பாருங்கள், நமக்கு முட்டைக்கோஸ் பொரியல் வந்து ரெடி ஆயிடுச்சு. ஸோ அவ்வளோ ஒரு டேஸ்டியான முட்டைக்கோஸ் பொரியல் வந்து நமக்கு ரெடி ஆகிருக்கு. ஸோ கொஞ்ச நேரத்தில் வந்து நம்ம வந்து செஞ்சு முடிச்சிட்டோம். இந்த மாதிரி வீடியோஸ் உங்களுக்கு வேணும் அப்படின்னா என்னோடய கமெண்ட் பாக்ஸில் கேளுங்க, கண்டிப்பாக குக் பண்ணி போடுறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சி அப்படின்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிங்கன்னா தான் நான் நெக்ஸ்ட் நெக்ஸ்ட்டு போகிற வீடியோஸ் எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். Thank you.